அனைவருக்கும் வணக்கம். நாம் ஜனக மன்னனுக்கும் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானம் சம்பந்தமான உரையாடல் நூலாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற அரிய பெரிய கருத்துக்களை அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு உபதேசமாக சொல்லி வருவதை பார்க்க முடிகிறது. முதலில் உடல் வினைகளிலும் பின்னர் வாக்கை வளர்ப்பதிலும் அதன் பின் நினைப்பிலும் வெறுப்புற்று அதனால் இவ்வாறே நான் நிலைத்துள்ளேன். உடல் வினைகள் என்று சொல்லப்படுவது இந்த உடலை எடுத்திருக்கிறேன், இந்த உடல் நான் ராஜா என்கிற நிலையிலே என்னை வைத்திருக்கிறது. ஒரு ராஜனுக்குரிய கடமைகளை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அது சம்பந்தமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். அதன் பிறகு நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சில வகையான காரியங்களிலே ஈடுபட வேண்டியதும் அவசியமாகிறது. அதன் பிறகு நான் உடல் கொண்டு செய்த காரியங்கள் மற்றும் வார்த்தையை கொடுத்துவிட்ட காரணத்தால் அதை நிறைவேற்றினானா இல்லையா, அதிலே உள்ள சாதக பாதகங்களை ஆராய்தல், இப்படியாக அது சம்பந்தமான நினைப்பிலும் ஏற்படுகிறது. இந்த எண்ணங்கள் ஓட்டங்கள் காரணமாக என் மீதே எனக்கு வெறுப்பு ஏற்படுகிறது. அதனால் நான் நிலையற்றவனாக நிச்சயமற்றவனாக இருக்கிறேன் என்று தன்னுடைய நிலையை பற்றி, தன்னுடைய நிலையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சாதக பாதக விளைவுகளுக்கு தான் சுமந்திருக்கக்கூடிய மன்னன் என்கிற பொறுப்பும் தான் கொடுத்த வாக்கும் தான் செய்த செயல்களும் அதன் பிறகு அது சம்பந்தமாக தனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்களையும் பற்றி ஜனக மன்னன் அஷ்டவக்கரிடத்திலே கூறுகிறான். சப்தாதி விஷயங்களில் உவகையின்மையாலும் ஆத்மாவின் காணொணா தன்மையாலும் முறையே விக்ஷேபமும் ஏகாக்கிரமும் இன்றி இவ்வாறே நான் நிலைத்துள்ளேன். பொதுவாக சஞ்சலம் கொண்ட மனம் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு ஏகாக்கிர புத்தி, அதாவது ஒருமனப்பட்ட நிலைப்பாடு என்பது ஏற்படாது. உடல் சார்ந்து பலவிதமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு மனம் ஒரு இடத்திலே நிலையாக நிற்காது. அதுபோலவே உலகியல் சார்ந்து மன உளைச்சலை கண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு அமைதியாக ஒரு இடத்திலே இருப்பது என்பது ஏற்படாது. அது மட்டுமல்லாது ஒரு விடயத்தை ஆழ்ந்த ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய பக்குவம் என்பதும் இல்லாமல் ஆகிவிடும். காதால் கேட்பது, கண்களால் பார்ப்பது என்று இப்படியாக ஐந்து புலன்களால் இந்த உலகத்தோடு நாம் இணைந்திருக்கிறோம். அப்படி இந்த ஐந்து புலன்களால் இணைந்திருக்கக்கூடிய இந்த உலக சேர்க்கையின் காரணமாக நிச்சயமற்ற தன்மை என்பதை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏனென்றால் ஆன்மாவின் தத்துவத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உடல் சார்ந்திருக்கக்கூடிய உணர்வுகளை நம்முடைய எண்ணங்களாக மாற்றியிருக்கிற காரணத்தால் ஆன்மா சம்பந்தப்பட்ட விடயங்களை சிந்திப்பதற்கான அவகாசம் கூட நமக்கு இல்லாத ஆகிறது. அது காரணமாக எதிலுமேயே ஒரு ஏகாக்கிர புத்தி, அதாவது ஒருநிலைப்பட்ட மனத்தோடு ஈடுபட முடியவில்லை. என்னுடைய இந்த குழப்பங்களுக்கு காரணம் நான் கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் சார்ந்த கடமைகள்தான் என்று ஜனக மன்னன் தன்னுடைய வேதனையை இங்கே அஷ்டவக்கரிடத்திலே முறையிடுகிறான். விபரீத தோற்றம் முதலியவற்றால் மனம் சிதறும் பொழுதே சமாதி முயற்சியும் எனும் நியதியை உணர்ந்து இவ்வாறே நான் நிலைத்துள்ளேன். நம்முடைய இந்த யோக வாழ்க்கையிலோ அல்லது உலக வாழ்க்கையிலோ பலவிதமான அனுபவங்கள் ஏற்பட்டபடியாகவே இருக்கின்றன. யோக சாதன பயிற்சியின் போது பலவிதமான அனுபவங்கள் ஒரு யோகிக்கு ஏற்படுவது உண்டு. அதே வேளையிலே யோக பயிற்சியை முடித்து புறத்திலே வந்து உலகத்தோடு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது நாம் கண்களால் காணக்கூடிய காட்சிகள், அந்த காட்சிகள் கொடுக்கக்கூடிய தாக்கங்கள் இவை எல்லாமே நம்முடைய மனத்தின் ஒருநிலைப்பாட்டை சிதறச் செய்து விடுகின்றன. அது காரணமாகவே சமாதி என்கிற மனத்தை குவித்தல் என்கிற நிலை நமக்கு வாய்க்காது போய்விடுகிறது. இங்கே ஜனகன் சொல்லக்கூடிய இந்த நிலை நம்மில் அனைவருக்கும் ஏற்பட்டிருப்பதை உணர முடிகிறது. எத்தனைதான் ஆழ்ந்து யோக பயிற்சிகளை விடாப்பிடியாக செய்து கொண்டிருந்தாலும் கூட அவ்வப்போது நமக்கு ஏற்படக்கூடிய உலகியல் சார்ந்த மனக்கிலேசங்கள் காரணமாக நம்முடைய யோக பயிற்சிக்கு ஒரு தடை ஏற்படுகிறது என்பது என்னவோ வாஸ்தவமான உண்மைதான். இந்த நிலையை பற்றி ஜனகன் சொல்லுகிறான். ஜனகனுக்கும் அஷ்டவக்கரருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உரையாடலிலே பலவிதமான ஏற்ற இறக்கமான மனநிலைகளை ஜனகன் சந்தித்து வருவதை நாம் உணர முடிகிறது. ஜனகன் அல்ல, நாம் இப்படித்தான் இருக்கிறோம் என்பதை ஒப்பிட்டு பார்ப்பதும் சாத்தியமாகிறது. ஒரு சமயத்திலே தெளிவான சிந்தனையும் முழுமையான ஈடுபாடும், மற்றொரு வேளையிலே மறுபடியும் பழைய நிலைக்கே திரும்பிவிட்டு சோர்வான நிலையும் அவநம்பிக்கை கொண்ட மனநிலையும் நமக்கு வந்துவிடுகிறது. இப்படிப்பட்ட மனநிலைகள் ஏற்படத்தான் செய்யும். இதை பற்றி காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே காகபுஜண்டர் சொல்லும் போது, இந்த மனம் பலதரப்பட்ட விடயங்களிலே ஈடுபட்டு சமயங்களிலே சலிப்படைந்துவிடும். அப்படி சலிப்படைந்த மனம்தான் மெல்ல மெல்ல தனக்குள்ளே ஒடுங்க ஆரம்பிக்கும் என்று சொல்லியிருந்தார். மனம் சலிப்படைய வேண்டும். உலகியல் சார்ந்த விஷயங்களுக்குள்ளாக மனம் ஈடுபாட்டை காட்டும் போது அது வெளியே சென்று கொண்டே இருக்கும். எப்போது மனம் உலகியல் விடயங்களிலே வெறுப்பை ஏற்படுத்திக் கொள்கிறதோ அப்பொழுது மட்டுமே அதை விட்டு பிரிந்து வரும். ஒருவன் ஒரு குறிப்பிட்ட உணவை உட்கொள்வதிலே ஆர்வம் கொண்டிருக்கிறான். எப்போதாவது அவனுக்கு அந்த உணவிலே வெறுப்பும் சலிப்பும் ஏற்பட்டுவிட்டால் அதன் பிறகு அவன் அந்த உணவை தொடவே மாட்டான். இது நம்முடைய அனுபவத்திலே நாம் கண்டிருக்கக்கூடிய ஒன்று. இதை பற்றித்தான் இங்கே ஜனக மன்னனுடைய புலம்பல்கள் நமக்கு சொல்லுகின்றன.
தள்ளுதலும் கொள்ளுதலும் இன்மையாலும் அவ்வாறே உவத்தலும் நோதலும் இன்மையாலும் பிரம்மமே இவ்வாறே நான் நிலைத்துள்ளேன். தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மன ஓட்டங்களை இங்கே வெளிப்படையாக ஜனகன் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. தள்ளுதல் கொள்ளுதல், எந்த ஒன்றையும் ஏற்பதும் இல்லை, எந்த ஒன்றையும் தள்ளுவதும் இல்லை. வெறுப்பு வெறுப்புகளை தள்ளிவிட்டு வாழக்கூடிய பக்குவத்தை இப்போது நான் மெல்ல மெல்ல பெற்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அது மட்டுமல்லாது தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனுபவங்களுக்காக தான் பெரிதாக மகிழ்ந்து விடுவதும் இல்லை. அதே வேளையிலே தனக்கு அனுபவங்கள் கிடைக்கவில்லையே என்பதற்காக தான் நொந்து கொள்வதும் இல்லை. பிரம்மமே சதம் என்பதாக கருதி நான் இப்போது என்னுடைய மனத்தை நிலைநிறுத்திக் கொள்ள முயன்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறான். இது நமக்கும் ஏற்படுகிறது. யோக சாதன பயிற்சியிலே சில வேளைகளிலே சிலருக்கு நல்ல அனுபவங்கள் ஏற்படுகின்றன. சில வேளைகளிலே எந்த அனுபவமும் ஏற்படாது. யோக பயிற்சியிலே ஈடுபடுவதற்கான விருப்பமும் கூட இல்லாமல் சலிப்பு என்பது ஏற்பட்டு வருகிறது. இது பற்றி நமக்கும் அனுபவம் இருக்கிறது. நம்மை தொடர்பு கொண்டு சொல்லி இருக்கக்கூடிய எண்ணற்ற சகோதர சகோதரிகளும் இது போன்ற கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஐயா, இத்தனை காலமும் நான் நல்லபடியாக பயிற்சி செய்து கொண்டிருந்தேன், என்னவோ தெரியவில்லை, சிறிது காலமாக எனக்கு பயிற்சியிலே நாட்டமில்லை, பயிற்சியிலே ஈடுபட முடியாதபடியான சூழ்நிலைகளும் ஏற்படுகின்றன என்றெல்லாம் சொல்லுவதை கேட்டிருக்கிறோம். இது ஏற்படத்தான் செய்யும். இதே நிலைப்பாடு சகலருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. ஜனகமன்னனும் இது போன்ற மனநிலையிலே இருந்து அஷ்டவக்கரிடத்திலே பேசுவதை இங்கே பார்க்க முடிகிறது. தள்ளுதலும் கொள்ளுதலும் இல்லை என்கிற பக்குவத்தை பெற்றிருந்தாலும் கூட உவத்தலும் நோதலும் இன்மை என்கிற பக்குவத்தை பெறுவதிலே சற்று தடுமாற்றங்கள் இருப்பதை பற்றி ஜனகன் குறிப்பிடுகிறான். இந்த உலகிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான சாதக பாதக விளைவுகளுக்கும் நாம் மட்டுமே பொறுப்பு என்பதை ஜனகன் இப்போது மெல்ல மெல்ல உணர்ந்து கொண்டிருப்பதை ஜனகனுடைய வார்த்தைகள் நமக்கு மெய்ப்பிக்கின்றன. ஆச்சிரமம், ஆச்சிரமம் இன்மை, தியானம், அகப்பற்று ஒழித்தல் என்னும் இவற்றால் வரு விகற்பம் கருதி இவ்வாறே நான் நிலைத்துள்ளேன். யோகசாதகன் குடும்ப வாழ்க்கையிலே இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையை நீங்கி துறவுக்கு சென்றாலும் சரி, எல்லா நிலைகளுமே தங்கியிருப்பதற்கான ஒரு இடம் தேவைப்படுகிறது. தன்னுடைய உடலை பாதுகாப்பாக வைத்து பார்த்து கொள்வதற்காக ஒரு நிழலான வீடு, மடம் ஆகியவை தேவையாக இருக்கின்றன. இப்படி பார்க்கும்போது இங்கே ஜனகன் சொல்லக்கூடிய ஆசிரமம், ஆசிரமம் இன்மை என்பது குடியிருப்பதற்கான வீடு கிடைத்தாலும் சரி, கிடைக்காவிட்டாலும் சரி, தியானம் செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, அகப்பற்று என்பது ஒழியாத வரையிலும் இவற்றையெல்லாம் விட்டுவிட முடியாது என்பதை உறுதிபட புரிந்திருப்பதாக சொல்லுகிறான். தங்கியிருப்பதற்கான வீடு இருக்க வேண்டும், தனித்த அறை இருக்க வேண்டும், அப்பொழுது மாத்திரமே யோக பயிற்சியை தெளிவாக செய்ய முடியும் என்பது நம்முடைய நிலையாக இருக்கிறது. காரணம், புறத்திலே சென்று பலரும் நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே வெட்ட வெளியிலே யோக பயிற்சிகளை செய்யக்கூடாது என்பதே சுவாமி சிவானந்த பரமஹம்சர் உட்பட அனைத்து ஞானிகளும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது.
அதுபோல யோக சாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடிய ஒருவன் வீட்டிலே இருப்பதா, வீட்டை விட்டு காட்டுக்கு செல்லுவதா என்கிற குழப்பங்கள் இருக்கின்றன. இது காரணமாக ஏற்படக்கூடிய மனதின் விகாரங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய அகப்பற்றுக்களை ஒழித்தாக வேண்டும். எனவே நமக்கு வரக்கூடிய விகற்பங்கள், அதாவது எண்ணங்களில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்க மாறுபாடுகள் ஆகியவற்றையெல்லாம் கருதி ஒரு சமயத்திலே தெளிவும் ஒரு சமயத்திலே தெளிவின்மையும் எனக்கு ஏற்படுகின்றன என்று ஜனகன் வெளிப்படையாக தன்னுடைய நிலையை அஷ்டவக்கரிடத்திலே சொல்லுகிறான். அஷ்டவக்கரர் ஜனகன் சொல்லிய கருத்துக்களை எல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டு எந்த விதமான மாற்றமும் முகத்திலே காட்டாதபடியாக ஜனகன் மேலும் பேசட்டும் என்று விட்டுவிட்டு உற்று நோக்கியபடியாக இருக்கிறார். கரும முனைவு எவ்வாறு அறியாமையினாலோ அவ்வாறேதான் அதை துரத்தலும் இன்னும் இவ்வுண்மையை நன்கு உணர்ந்து இவ்வாறே நான் நிலைத்துள்ளேன். இங்கே ஜனகன் மீண்டும் தன்னுடைய நிலைப்பாட்டை மறுபடியும் குழப்பப்பட்ட நிலையிலே இருந்து சொல்லுகிறான். கர்ம முனைவு, கர்மம் என்பது காரியம். நான் மன்னன் என்பதால் ஆட்சி அதிகாரத்தை நிகழ்த்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. என்னுடைய கடமைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். செய்யக்கூடிய என்னுடைய இந்த கடமைகளை நான் செய்து கொண்டிருந்தாலும் கூட இது ஒரு வகையான அறியாமை என்று நீங்கள் எனக்கு உபதேசித்ததை கொண்டு நான் ஒருவாறு புரிந்திருக்கிறேன். ஆனாலும் கூட அதை துறந்து விடுதல் என்கிற பக்குவம் எனக்கு இன்னமும் வரவில்லை. நான் மன்னன், என்னுடைய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதிலே நான் நிலையாக இருக்கிறேன் என்று தன்னுடைய இயலாமையை பற்றி ஜனகன் இங்கே அஷ்டவக்கரிடத்திலே சொல்லுகிறான். இது உண்மைதான். இப்படிப்பட்ட நிலையில்தான் நாம் எல்லோருமே இருக்கிறோம். யோக சாதன பயிற்சியில் ஈடுபட்டு பயிற்சியை முடித்துவிட்டு ஆயாசமாக சிறிது அமர்ந்திருக்கும் போது, அடடா, இத்தனை காலமும் இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய நாம் தேவையில்லாத விடயங்களுக்காக அதிக காலத்தை செலவழித்து விட்டோமே, ஆயுட்காலம் குறைந்து கொண்டே வருகிறதே, இன்னமும் நாம் ஞானத்திலே பெரிய அளவிற்கு பக்குவத்தை அடையவில்லையே என்கிற ஏமாற்றம் இருக்கிறது. சிறிது நேரத்திற்கு பிறகு மறுபடியும் நாம் தாவி சென்று உலகியல் காரியங்களை செய்ய தொடங்கி விடுகிறோம். இப்படிப்பட்ட இரண்டு வகையான நிலைகள் நமக்கு இருக்கத்தான் செய்கின்றன. எல்லாம் தெரிந்தாலும் கூட விட்டு ஒதுங்கி செல்ல முடியவில்லை, துறக்க முடியவில்லை. என்னே நம்முடைய மனநிலை. இந்த மனநிலையை இங்கே அப்படியே ஜனக மன்னன் பிரதிபலிப்பதன் மூலமாக அஷ்டவக்கரர் அறிந்து கொண்டிருப்பதைப் போல நம்முடைய குருமார்களும் நம்முடைய நிலையை அறிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. நினைய உணாததை நினைய புகின் அது நினைவு வடிவே உறுதலின் பிரம்ம பாவனையும் துறந்து இவ்வாறே நான் நிலைத்துள்ளேன். இந்த உலக வாழ்க்கையிலே எதையாவது ஒன்றை நினைக்கக்கூடாது என்று நாம் சங்கல்பம் செய்து கொள்ளுகிறோம். ஆனாலும் கூட நம்மையும் மீறி நம்முடைய எண்ணங்கள் அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வருகின்றன. எதை செய்யாதே என்று சொல்லுகிறோமோ அதைத்தான் மனம் செய்ய ஆரம்பிக்கிறது. இதுவே நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய குழப்பம். அது பற்றியதான தன்னுடைய வெளிப்படையான அனுபவத்தை ஜனகன் இங்கே சொல்லுகிறான். எதை நினைக்காதே என்று என் மனத்திற்கு சொல்லுகிறேனோ அதையே என் மனது தொடர்ந்து நினைத்து கொண்டே இருக்கிறது.
அது காரணமாக என்னுடைய எண்ணங்களும் அதை சார்ந்தே ஓடுகின்றன. பிரம்ம பாவனை என்று அழைக்கப்படக்கூடிய பராபரம் குறித்தான சிந்தனையையும் கூட மறந்துவிட்டு மறுபடியும் மறுபடியும் நான் உலகியல் காரியங்களிலேயே சிந்தனை செலுத்தி கொண்டிருக்கிறேன். என்னால் இந்த எண்ணத்திலே இருந்து விடுபட்டு வெளியே வர முடியவில்லை. குருவே, எனக்கு எப்படியாவது இதிலிருந்து விடுபடுவதற்கான வழியை காட்டிக் கொடுங்கள் என்று வேதனையோடு தெரிவிக்கிறான் ஜனக மன்னன். இவ்வாறு எவன் செய்வனோ அவனே கிருதகிருத்தியன், இவ்வாறே தன்னியல் எவன் சார்வனோ அவனே கிருதகிருத்தியன், செய்து முடித்தவன் என்று ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். மன்னா, நீ மட்டுமல்ல, இந்த உலகிலே உனக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காரியங்களை நீ செய்துதான் தீர வேண்டும். நீ யோக வாழ்க்கையிலே வந்திருந்தாலும் கூட உன்னுடைய கடமை என்பது, இந்த சரீர கடமை என்பது இருக்கிறது அல்லவா, அதை நீ செய்துதான் தீர வேண்டும். அதை எந்த விதமான குறையும் இல்லாமல் முழுமையாக செய்தாக வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இதை போன்ற ஒரு கருத்தை கீதையிலே கண்ணன் அர்ஜுனனுக்கு சொல்லியிருந்ததை நாம் பார்க்கிறோம். அர்ஜுனா, நீ எதற்காக உடல் சார்ந்திருக்கக்கூடிய இந்த உறவுகளை பற்றி எண்ணம் கொண்டிருக்கிறாய்? அவற்றையெல்லாம் தூக்கி வீசு. போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீரனுக்கு போர் செய்வது என்பது கடமை, அவன் செய்துதான் தீர வேண்டும். எதிரே இருக்கின்றவர்கள் எல்லாம் நீ கொல்லாமல் போய்விட்டாலும் என்றாவது ஒரு நாள் இறந்துதான் போகப் போகிறார்கள். உறவுகள் எதிரே இருக்கின்றன என்பதை விட்டுவிட்டு போர் செய்ய வந்துவிட்ட நீ உன்னுடைய காண்டிபத்தை எடு, நாணை பூட்டு, அம்புகளை பாய்ச்சியபடியாகவே இரு. போர் உன்னுடைய தொழில். செய்யக்கூடிய காரியத்தை செய்யாமல் விட்டுவிட்டவன் தன்னுடைய கர்மத்திலே தவறியவனாவான். அது முழுமையான ஒரு நிலையை அவனுக்கு கொடுக்காது என்று சொல்லியதை பார்த்திருக்கிறோம். இங்கே கிருதம் என்றால் தெளிவாக செய்யக்கூடியது என்றாகிறது. கிருத்தியன் என்றால் தெளிவாக செய்து முடித்தவன் என்றாகிறது. ஜனகமன்னா, நீ கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் சார்ந்திருக்கக்கூடிய என்னுடைய கடமைகளை நீ செய்துதான் தீர வேண்டும். உன்னுடைய கடமையிலே இருந்து வழுவிச் செல்லும்படியாக நான் உன்னை சொல்லவில்லை. எனவே நீ உன்னுடைய உலக கடமைகளை செய்தபடியாக நாம் சொல்லி இருக்கக்கூடியபடியான ஞான காரியங்களை செய்து கொண்டே இரு. மனதை எப்பாடுபட்டாவது அதனுடைய போக்கிலே செல்ல விடாமல் தடுத்தபடியாக போராடி கொண்டே இரு. புறத்திலே வாளேந்தி வில்லேந்தி போர் செய்வது மட்டும் போரல்ல, உன்னுடைய மனத்தோடு போரிட்டு எண்ணங்களை வெற்றி கொள்வதும் கூட ஒரு யுத்தம் என்றே கருதியிரு. எனவே உனக்கு ஏற்படக்கூடிய இந்த மனமயக்கங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு கொடுத்திருக்கக்கூடிய கடமைகளை செவ்வனே செய்து கொண்டே இரு. அதனோடு கூட உன்னுடைய மனத்தை எதிலும் பற்று வைக்காதபடியாக செய்யும் காரியத்தை நான் செய்கிறேன் என்கிற உணர்வை நீக்கியவனாக செய்தபடியாகவே இரு. அப்போது கால ஓட்டத்திலே நீ முழு ஞானியாவாய். எனவே உன்னுடைய துன்பங்களை விட்டுவிடு என்று அஷ்டவக்கிரர் ஜனகனுக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, அதி அற்புதமான ஜனக மன்னன் அஷ்டவக்கருடைய இந்த உரையாடல் நிச்சயமாக நமக்கும் ஒரு தெளிவை கொடுக்கும் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.